கடலூர் மாவட்ட ஒன்பது தொகுதிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் தொகுதி பொறுப்பாளர்கள் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டம் இப்பொழுது நெய்வேலில் நடைபெற்றது அதில் கலந்து கொள்வதற்காக வந்து கலந்து கொண்டேன் இப்பொழுது சென்னை நோக்கி செல்கிறேன் சொல்லுங்க வேற கூட்டணியாக கூட்டணிக்காக அறிவிப்புலாம் விரைவில் சொல்கிறோம்

அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லைன்னு அனைத்து தரப்பு மக்களும் போராடுறாங்க அவங்களுக்கு தெரியும் விவசாயிகளாக இருக்கட்டும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மருத்துவர்கள் இன்னைக்கு கூட மாற்றுத்திறனாளிகள் அங்கே கோரிக்கைக்காக போராடி அவங்களெல்லாம் காவல்துறை வைத்து எப்படியெல்லாம் கைது செய்கிறாங்கன்னு தெரியும் இன்றைக்கு ஒரு ஹிட்லர் ஆட்சி மாதிரி இந்த ஆட்சி நடைபெற்றுக்கிட்டு இருக்கு இதில் திமுக நினைக்கிறது கூட்டணி பலம் இருக்கு எதிர்கட்சியெல்லாம் பிரிவுபட்டு இருக்காங்க நிற்கிறாங்க அதனால மக்களை ஏமாற்றி எப்படியாவது ஆட்சிக்கு வந்தலாம் நினைக்கிறாங்க இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து பாருங்க ஒரு திமுக வீழ்த்துகின்ற ஒரு கூட்டணி மக்கள் விரும்புகின்ற ஏற்றுக்கொள்கின்ற கூட்டணி அமையும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வீழ்த்தப்படும்